மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்திகரா விஷ்ணு மாயனுடைய ஆசி சிம்மராசியிலே இருக்கக்கூடிய மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் அமைகின்றவர்களுக்கு முழுமையாக கிடைக்கணும். பிரச்சனை இல்லாத வாழ்வு, நிம்மதியான ஒரு வாழ்வு கிடைக்க நான் பிரார்த்தனை செய்கின்றேன். Maayan Mayam இதை நீங்கள் செய்கின்ற சப்ஸ்கிரைப் திருத்தணியிலே நான் கட்டுகின்ற பாதசனீஸ்வரர் ஆலயத்தினுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய உதவி. உங்களுக்கெல்லாம் சனி புண்ணியத்தின் குருவினுடைய புண்ணியமும் உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் வம்சத்துக்கும் கிடைக்கணும்னு நான் பிரார்த்திக்கிறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த காலகட்டம் என்னை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் நாம் எல்லாம் நினைக்கிறோம் மற்ற கிரகங்களுக்கு எந்த அளவுக்கு காரகத்தன்மை இருக்கின்றதோ அதை விட ஒரு பங்கு ஆயகலை 64க்கும் இவன் தான் அதிபதி. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வண்டி வாகனம், ஒரு உயர்ந்த அந்தஸ்து, ஒரு மரியாதை, குடும்பத்தில் ஒரு நிம்மதி, அது மட்டும் கிடையாது. முக்கியமான விஷயம் பொருத்தம், மனப்பொருத்தம் பார்த்து தான் பெரும்பாலும் திருமணம் செய்து கொள்கின்றார்கள். உடல் பொருத்தத்தை பொறுத்த வரைக்கும் அது சூட்சமமாக இருக்குது, யாரும் நினைக்கிறதில்லை. அந்த உடல் பொருத்தம் உடலிலும் வேண்டும், அதை புரிந்தவனும் புரிந்தவளும் துணையாக வேண்டும் என்கின்ற நிகழ்வுக்கு சொந்தக்காரன் களத்திரக்காரன் சுக்கிரன் தான். அதாவது அந்திம காலம் வரை அந்த கணவன் மனைவியுடைய உறவு பலத்தோடு இருக்க வேண்டும், பிரிவில்லாமல் இருக்க வேண்டும். அதற்கு கர்த்தாவும் களத்திரக்காரன் தானே. அந்த களத்திரக்காரன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 24/4/2024 மீனராசியிலிருந்து இரவு பார்த்தீங்கன்னா 11:44க்கு மேஷராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஒரு வித்தியாசம் பார்த்தீங்களேன். இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மேஷத்திலிருந்து களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய குருவுக்கு பகை கிரகமான சுக்கிரனினுடைய இடத்திற்கு குரு பகவான் பிரகஸ்பதி பெயர்ச்சி ஆகின்றார். ஆனால் களத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அவர் மேஷராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். என்ன ஒரு வினோதம்! சிங்கத்தை அதன் குகையிலேயே சந்திக்கின்ற ஒரு நிலைதான் இது. தைரியம், தன்னம்பிக்கை, பிரச்சனையை எதிர்கொள்கின்ற ஒரு நிலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் சிம்மராசிக்கு ஏற்படும். மேலும் இந்த சுக்கிர பெயர்ச்சி சிம்மராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம்.
சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளை அற்புதம் என்றே சொல்லுவேன். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு தாக்கம், அதாவது ஒரு தனிப்பட்ட கிரகம், அந்த தனிப்பட்ட கிரகத்தினுடைய பயிற்சியை மட்டுமே வைத்து முழுமையான பலனை சொல்லிவிட முடியாது. சோழி பிரசன்னத்தில் குரு பயிற்சியில் குரு நலமாக இருக்கின்றார், குருவினுடைய சுபபார்வை நமக்கு கிடைக்கின்றது என்றாலும் கூட யோகக்காரர் ராகுவை பொறுத்த வரைக்கும் நல்ல மனைவி, நல்ல குடும்பம், நல்ல பிள்ளை, நல்ல பேரும்புகள் கிடைத்தாலும் கூட கர்மாவின் கர்த்தாவாகிய சனி பகவான் அதை தடுத்து விடுவார். பார்த்தீர்களா? ஆக ஒன்றை நான் முழுமையாக பெற வேண்டுமானால் மற்ற கிரகங்களுடைய பார்வையும் இடத்தை வைத்தே நான் சொல்ல முடியும். அந்த வகையில் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கடுமையான பாதிப்புகள் அவர் தரவிட்டாலும் அதே நேரத்தில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தோளின் மீது கழுத்தின் மீது தொங்குகின்ற ஒரு கத்தியை போல தான். எப்போ நீங்கள் தவறான பாதையை நோக்கி நகர்ந்தாலும், தவறான மனிதர்களோட தொடர்பு இருந்தாலோ, இல்லை ஒரு கடுமையான பாதிப்புகளை தரக்கூடிய நிகழ்வை பிறருக்கு செய்தாலோ அவருடைய பார்வையின் பாதிப்பு நீங்கள் தப்ப முடியாது. கொஞ்சம் கவனமாக இருங்க. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்தில் 10ஆம் வீடு ஜீவனகுருன்னு சொல்லுவாங்க, தொழில் ஸ்தானம்னு சொல்லுவாங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த குரு பயிற்சியில் முழுமையான நற்பலனை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அவர் கொடுத்தாலும் கூட களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றம். இதுவரை கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த அந்யோன்யம் பெருகும், குடும்பத்தில் உறவினர்கள் மத்தியில் இருந்து வந்த ஒரு பிரிவினை நீங்கி ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு ஒருவர் ஒரு அனுசரணையாக நடக்கின்ற ஒரு நிலை ஏற்படும். குறிப்பாக சொல்லக்கூடிய பிரகஸ்பதி குரு, களத்திரகாரகன் சுக்கிரன், ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேது, கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆகியோர்களால் நன்மை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதம். பார்த்தீர்களா? இந்த களத்திரகாரன் இந்த சுக்கிரனுடைய பயிற்சியில் அற்புதமாக சொல்ல போனால் 1க்கு 2, 2க்கு 3, 3க்கு 4 கிரகங்கள் துணை இருப்பதனால இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். பிரச்சனை இல்லாத வாழ்வு, நிம்மதியான ஒரு வாழ்வு, கலங்கமற்ற வாழ்வு, பழிபாவம் இல்லாத ஒரு நிலையை நீங்கள் அடைய போகின்றீர்கள். சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரி, தடைபட்டு போன தொழிலாக இருக்கலாம், தடைபட்டு போன திருமணம், அது காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும் சரி, அதை நல்ல முறையில் நிகழும். சிலருக்கெல்லாம் குடும்பத்தில் வம்சவிருத்தி இல்லையே என்று கவலைப்பட்டவர்களாம் ஒரு மழலை செல்வம் கிடைப்பதற்கும் செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால, செவ்வாய் மட்டும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை சிறப்பாக இருப்பதனால் அரசு துறையின் சார்ந்த நல்ல ஆதாயங்களை பெறுவதற்கும் உயர்ந்த அரசு பதவிகளை அமர்வதற்கும் அந்த அரசு பதவியில் இருப்பவர்களை பொறுத்தவரை பதவி உயர்வோடு கூடிய ஒரு இடமாற்றம் பெறுவதற்கான ஒரு நல்ல சூழ்நிலையை இந்த கலத்திரகாரர்கள் சுக்கிரன் சிம்மராசுக்கு அமைத்து தருவார். அதே நேரத்தில் நீதிமன்ற வழக்குகள் இருந்தால் கூட அந்த நீதிமன்ற வழக்குகள் இதுவரை இழுத்தடித்து வந்தன, நிம்மதியை குலைத்தன, அவை வெற்றிகரமாக உங்கள் பக்கம் திரும்பும். பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்கில் இருந்தாலும் அது உங்கள் பக்கம் நல்ல முறை திரும்புவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். என்ன கொஞ்சம் கவலை எதுனா, இந்த யோககாரகன் என்று சொல்லக்கூடிய சர்பகிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு கேது தான். அதாவது யோககாரகன் ராகுவாக இருந்தாலும் ஞானகாரகன் கேதுவாக இருந்தாலும் அதீதமான ஆசைகளின் மூலமாக தவறான மனிதர்களுடைய தொடர்பை ஏற்படுத்தி விடுவார்களோ, அதன் காரணமாக பழிபாவம் ஏற்பட்டு விடுவோமோ என்ற ஒரு சந்தேகம் இருக்கின்றது. கவலைப்பட வேண்டாம். அது என்னை பொறுத்தவரை குரு இரண்டு குருமார்கள் துணையாக இருப்பதனால ராகுவினுடைய கேதுவினுடைய பாதிப்புகள் முழுமையாக இல்லை. அதே நேரத்தில் குருவும் சுக்கிரனின் சுப பலத்தினால குடும்பத்தில், தொழிலில், வாழ்க்கையில் ஒரு அமைதியை தருகின்ற ஒரு சூழ்நிலையை அமைத்து தருவார்கள். நீண்ட காலமாக நிம்மதி பாதித்து வந்த பிரச்சனை நிம்மதியை தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை அமைத்து தருவார்கள். எதுவாக இருந்தாலும் பிரச்சனை, ஒரு போராட்டத்தை சந்தித்து வந்த வாழ்க்கையில் பிரச்சனை நீங்கி போராட்டம் ஒரு முடிவுக்கு வரும், மனநிறைவு உண்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கலத்திரகாரகன் சுக்கிரனுடைய பயிற்சியில் குடும்பத்தில், வாழ்க்கையில், தொழில மன நிம்மதிங்க. அந்த நிம்மதி எங்கே எங்கே இருந்தாலும் நம்ம தேடுறோம். அந்த நிம்மதி அமைவதற்கான ஒரு அருமையான சூழ்நிலையை களத்திரக்காரன் சுக்கிரன் சிம்மராசிக்கு அமைத்து தருவார். அதை மட்டும் கிடையாது, நிறைய தொழில் முயற்சி பண்ணுறீங்க. அடிமை தொழில் இருக்கிறோம், ஒரு சொந்த தொழில் செய்ய மாட்டோமான்னு நினைக்கிறோம். அந்த எண்ணங்கள் இந்த குரு பயிற்சியில் நடைபெறும். இந்த குரு பயிற்சி மட்டுமல்ல, பாருங்களேன், மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு மாறுகின்றார் தேவகுரு. அதே நேரத்தில் மேஷத்தை நோக்கி நகர்கின்றார் அசுரகுரு. ஒரு சிங்கத்தை அதன் குகையில சந்திக்கின்ற ஒரு நிலை தான், பகைவன் வீட்டுக்கு சென்று பாலருந்துகின்ற ஒரு நிலை தான். கவலைப்படாதீர்கள், தைரியமும் தன்னம்பிக்கை இதை ரெண்டுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தரப்போகின்றார். கடந்த காலத்தினுடைய பயமும் கவலையும் நீங்கி எதிர்காலத்தினுடைய நிம்மதியான ஒரு வாழ்வுக்கு இந்த 24 நாட்களில் இந்த களத்திரகாரகன் சுக்கிரன் நல்ல மாற்றத்தை சிம்மராசிக்கு தரப்போகின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. அந்தரங்க விஷயமும் சரி, குடும்ப விஷயங்களையும் சரி, யார்கிட்ட சொல்லணும்னு ஒன்று இருக்குங்க. என்னதான் சொந்த பந்தம் இருந்தாலும் கூட வாழ்கின்ற பொழுது நம் கவலைகளை கேட்பார்கள். நம்முடைய வாழ்வில் ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் கூட கவலைகளை பந்தி விரித்து விடுவார்கள். கவனமாக இருங்க. பிள்ளைகளுடைய படிப்பில் கவனமாக இருங்க. தடைப்பட்டு போன சுபகாரியங்கள் நடப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் சிம்மராசிக்கு அமையும். ஏனோ தானோ என்று வாழ்வை ஓட்டியவர்கள் கூட ஒரு தெளிவான மதில் மேல் பூனை போல் இருந்த வாழ்வு தொழில் ஒரு தெளிவான சிந்தனையை நோக்கி நகரும். என்னை பொறுத்தவரை சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் குருவின் அருளை, குருவின் பாதத்தை கட்டியாக பிடிச்சிங்க. திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் நமக்கெல்லாம் குரு என்றால் தட்சிணாமூர்த்தி தான் தெரியும். தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடை தான் காலம் கடந்தும் செய்கின்றோம். அந்த தட்சிணாமூர்த்திக்கே குருன்னு யாருன்னு பார்த்தா பிரகஸ்பதி. அந்த பிரகஸ்பதி தேவர்களுக்கு மட்டுமல்ல, நவ கிரகங்களுக்கு மட்டுமல்ல, ஏன் உங்களுக்கும் எனக்கும் குரு. அந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் குரு பகவானுக்கு ஒரு கும்பாபிஷேகம். அன்றைய காலகட்டத்தில் நீங்கள் குருவின் பார்வையை பெற வேண்டும். முடிந்தால் சிம்மராசியில் இருக்கக்கூடிய மகம் பூரம் உத்திராடம் ஒன்றாம் பாதத்துக்குரியவர்கள் அவசியம் வரணும். அதே நேரத்தில் விஷ்ணு குரு என்று சொல்லக்கூடிய ஹயகிரீவருக்கும் அன்றே கும்பாபிஷேகம். லலிதா சகஸ்ரநாமத்துக்கு அகத்தியருக்கு கொடுத்த ஒரு அற்புத சக்தி. கலங்கி நிற்பவர்களுக்கும் தலையெழுத்தை மாற்றுகின்ற ஒரு சக்தி. ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். தலையேற்ற எழுத்தை மாற்றுபவன் பிரம்மா தானே. அந்த பிரம்மாவின் தலையேற்றையே மாற்றியவர் ஹயக்ரீவர். அப்படிப்பட்ட அந்த ஹயக்ரீவருக்கு கும்பாபிஷேகம் அவசியம் நீங்கள் வந்து கலந்து